ஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹ். நடுவர் அவர்களே, அவர் சொல்லிட்டு போனாரு, எங்க தலைவரோட சேர்க்கை சரியில்லை சரியில்லை. அவர் அஞ்சு வருஷமா பழகுனது உங்க கூட தானே?
தானே.
அதே மாதிரி அப்ப நான் உங்களை தான் ஃபர்ஸ்ட் கட் பண்ணோம். அதே மாதிரி அவர் சொன்னாரு, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சபாபக்க கபுல ஆரம்பிக்க, உங்களோட வயோதிகர் வர்றதுக்கு முன்னாடி உங்க வாலிபத்தை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொன்னாரு. உங்களோட வேலை வயோதிகத்தை உங்களுக்கு பயன்படுத்திக்கங்க. அந்த காலத்துல நீங்க உங்களை சீர்திருத்தி கொண்டு உங்களை உருவாக்கி கொண்டு அதுக்கப்புறமா ஒரு அனுபவத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு மேல மக்களுக்கு நீங்க போய் உபதேசம் செய்யுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எங்க ஹதீஸுடைய கருத்தையே விளங்கலையே நடுவர் அவர்களே. அதே மாதிரி நான் நபிமார்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நபிமாரா சொன்னாரு, ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், எல்லா நபிமார்களுக்கும் வாலிப வயசுல தான் நபி பட்டம் கொடுக்கப்பட்டுச்சுன்னு. சய்யிதுல் அன்பியா யாருங்க? ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே சய்யிதுல் அன்பியா. அவர்கள் பல அனுபவங்களுக்கு பின்னாடி நாற்பது வயசுல தான் அவர்களுடைய முதியத்து முதியோர் முதியோர்த்தனத்தின் ஆரம்பத்தில் தான் அந்த நபித்துவத்தை வெளிப்படுத்தினார்கள். அதுக்கு முன்னாடியும் அவங்க நபிதான் என்ற அல்லாஹ்வால் நபியாக நபியாகத்தான் அனுப்பப்பட்டிருந்தார்கள். ஆனால் அந்த நபித்துவத்தை வெளிப்படுத்தியது வயோதிகத்தின் ஆரம்பத்தில் தான் அவர்களே. அதே போன்று அவர் சொல்லி காட்டினாரு. சரி, முதிய நடுவர் அவர்களே, சமுதாயத்தின் மேம்பாட்டிற்கு மிக முக்கியமாக இருப்பது, மிகவும் காரணமாக இருப்பது கல்வி. அந்த கல்வி மூத்தோர்கள் பெரியோர்களை கொண்டுதான் அடுத்த சமுதாயத்திற்கு எடுத்து வைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா யஸாலு நாசு பிகைரின் மா ஆதாஹுமுல் இல்மு மின் அஸ்ஹாபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ மின் அகாபிரி. மக்கள் எதுவரை சஹாபாக்களிடமும் தங்களுடைய மூத்தோர்கள் முதியவர்களிடத்திலிருந்தும் இல்மை பெற்றுக் கொண்டிருக்கிறார்களோ அதுவரை அவர்கள் சிறப்பானவர்களாக இருப்பார்கள். ஃபைதா ஜாஅ மின் அசாகிரிஹிம், எப்போது அந்த அல்மு சிறியவங்கள்ட்ட மாறுதோ, ஃபைதா ஹும் ஹலகு, அப்போது அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த சமுதாயம் அழியறதுக்கெல்லாம் இந்த வாலிபர்கள் காரணமா இருக்கிறாங்க. ஹஜ்ரத் ஷாஃபி ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய மூத்த பேராசிரியர் ஹஜ்ரத் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹ், அவர்களுடைய மூத்த பேராசிரியர் ஹஜ்ரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ், அவர்களுடைய மூத்த பேராசிரியர் ஹஜ்ரத் ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹ். இவ்வாறாக ஒரு தலைமுறையிடத்திலிருந்து அடுத்த தலைமுறையினருக்கு கல்வியை கொண்டு சேர்ப்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள் முதியோர்கள் தான் அவர்கள்.
இன்னைக்கு இந்த வாலிபர்கள்லாம் எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாத்தையும் சாதிச்சிருவேன், நான் போனா எல்லாத்தையும் நடத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் கத்துக் கொடுக்குறாங்க, உன்னால எதையும் சாதிச்ச முடியாது. அந்த துறையில் கற்றுத் தேர்ந்த ஒரு அனுபவசாலியிடம் போய் அவர்களிடத்தில் அனுபவத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய வீரியத்தை அங்கு நீ செலுத்த முடியும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜாலிசுல் குபரா, பெரியவங்கள்ட்ட போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அவங்கள்ட்ட உள்ள அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்புறமேட்டா உன் வீரியத்தை நீ வெளிப்படுத்து. அப்பதான் உன் வீரியத்தை நீ சரியான முறையில செயல்படுத்த முடியும். இல்லாட்டி அந்த வீரியத்தை கொண்டு யாருக்கும் பிரயோஜனம் இருக்காது, அது வழிகேட்டில கொண்டு போய் விட்டுரும் நடுவர்கள். இந்த இந்த மாதிரி உள்ள வாலிபர்களை தான் ரசூலுல்லாஹ் கண்டிச்சு ஒரு வாசனம் சொல்லியிருக்காங்க, லா யஸாலு நாசு ஹத்தா யுஸல்லா அன் ஹம்சின். கியாமத்து நாள்ல மக்கள் ஐந்து விஷயத்தை பற்றி கேள்வி கேட்கப்படும் வரை அவர்கள் நீங்க மாட்டார்கள். அதுல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வான் ஷபாபிஹி ஃபீமா அப்லா, உனக்கு வாலிபத்தை கொடுத்தேனே, அந்த வாலிபத்தை நீ எவ்வாறு கழித்தாய்? உன்னுடைய வாலிபம் சரியான முறையில் கொண்டு செல்ல வேண்டுமா? வெற்றியை நோக்கி கடக்க வேண்டுமா? பெரியோர்களிடத்தில் மூத்தோர்களிடத்தில் அமர வேண்டும். அவர்களுடைய அனுபவங்களை அவர்களுடைய ஞான உபதேசங்களை கேட்க வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய வாலிபம் சீரான முறையில் செல்ல வேண்டும் செல்லும் நண்பர்களே. இப்ப இவங்க உட்கார்ந்து இருக்காங்களே, இவங்கெல்லாம் தன்னுடைய உஸ்தாத்ல இருந்து ஞானத்தை கேட்காம அந்த அளவுக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய உஸ்தாது எல்லாம் முதியோர்கள் பெரியவர்களிடத்திலிருந்து அவருடைய ஞானத்தை கேட்டதுனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதே போன்று இதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மஷூராக்கள்ல தன்னுடைய ஆலோசனைகள்ல ஃபர்ஸ்ட் பத்ரீன்களை தான் உட்படுத்துவாங்க. ஏன்னு சொன்னா அவங்கள்ட்ட இருந்து கேட்பதன் மூலியமாகத்தான் பல விஷயங்கள் சீர்திருத்த முடியுது. பத்ரீன்கள் உயர்ந்தவர்கள் மூத்தவர்கள் என்பதன் காரணமாக அவர்களுடைய மஷூராக்கள்ல கூட மூத்தவர்கள் முதியோர்கள் பத்ரீன்களை உட்படுத்தக்கூடியவர்களா இருந்தாங்க. ஒரு தடவை இந்த மாதிரி மெம்பர்ல தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டா, இந்த வாலிப கூட்டம் வந்து ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு வருது. அமீர் முஃமினீன் அவர்களே, பெண்கள் வந்து அதிகமா எங்க இடத்துல மகரை கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, ஒரு மகர் தொகையை நீங்க வந்து நிர்ணயிங்க அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு இடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க மனசு மாறிடுறாங்க. அப்ப வந்து அவங்க தீர்ப்பு கொடுக்குறாங்க, இனிமே இந்த அளவுக்கு தான் மகர் கொடுக்க மகர் வந்து பெண்கள் கேட்கணும், இதுக்கு மேல கேட்கக்கூடாதுன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்ப அங்க வந்து ஒரு மூத்தாட்டி மூதாட்டி வந்து இருந்து நிற்கிறாங்க. அல்லாஹ்வே குர்ஆனில் வஆதைதும் இஹ்தாஹுன்ன கின்தாரன் ஃபலா தஅخذு மின்ஹு ஷைஆ, நீங்கள் அவர்களுக்கு ஒரு பொற்குவியலே கொடுத்திருந்தாலும் அவர்களிடத்திலிருந்து நீங்கள் கொஞ்சத்தையும் எடுக்க வேண்டாம் என்று அல்லாஹ்வே கூறியிருக்க, அந்த மகர் தொகையை நிர்ணயிக்க இந்த உமருக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது என்பதாக அந்த மூதாட்டி கூறி காட்டினார்கள். இங்க நமக்கு ரெண்டு விஷயம் தெரிய வருகிறது நண்பர்களே.
ஒண்ணு, அந்த மூதாட்டி எந்த அளவுக்கு கல்வியை கத்திருந்தாங்க, அவங்க முதியவர்களா இருந்தாங்க. அந்த இடத்துல வெற்றிக்கு அந்த விளையாட்டுக்கு விளையாட்டை தடை செய்யக்கூடியவர்களா இருந்தாங்க. இன்னொன்று வந்து உமர் அவங்களும் முதியவரா இருந்தாங்க, வாலிபரா இருந்தாங்க அப்படின்பா என்ன கலீஃபா என்ன என்ன எழுந்து பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீரியம் அவனை அழித்து இருக்கும். மார்க்க சட்டத்திற்கு எதிராக எதிராக தீர்ப்பு சொல்ல முயன்றிருக்கும். ஆனால் அங்கு வயோதிகத்தின் அனுபவம் தான் அங்கும் மார்க்கத்தை மார்க்க சட்டத்தை சரியான முறையில் சொல்ல வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தன்னுடைய மனப்பான்மையை வெளிப்படுத்தினார்கள் நடுவர்கள். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ன மின் இஜ்லாலில்லாஹி தஆலா, அல்லாஹ் தஆலா அல்லாஹ் தஆலாவை கண்ணியப்படுத்துவதிலிருந்தும் இருக்கிறது இக்ராமு தி ஷைபத்தி முஸ்லிம். நீங்க பெரியவர்களை கண்ணியப்படுத்துனீங்கன்னு சொன்னா அது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தின மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வஹ்ஃபிது ஜனா வஹ்ஃபிது லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மதி வகுல் லஹும் வகுல் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. வஹ்ஃபிது லஹுமா ஜனாஹ துல்லி, பெரியவர்கள்ட்ட நீங்க தாழ்ந்து பணிஞ்சு போயிருங்க, அவங்களுடைய உபதேசங்களை அனுபவங்களை கேட்டு உங்களை சீர்திருத்திக் கொள்ளுங்கள், பிறகு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஜொலிப்பீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறார் நண்பர்களே. எனவே இந்த சமுதாயம் சீர்திருத்துவதற்கு பெரிதும் காரணமாக இருப்பது முதியவர்களே என்று உறுதி கொள்வதாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாக்குத்தத்தம்.